நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கடம்பூர் ஊராட்சியில் அதிமுக சார்பில் திண்ணை பிரச்சாரம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் ஞானவேல் தலைமை தாங்கினார். ஒன்றிய செயலாளர் வைத்தியநாதன் வரவேற்புரை நிகழ்த்தினார். ஒன்றிய செயலாளர்கள் கதிர், தண்டபாணி, அருணகிரி, துரைராஜ், மணலூர்பேட்டை பேரூராட்சி செயலாளர் ரமேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக எம்ஜிஆர் இளைஞரணி துணை செயலாளரும் கள்ளக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினருமான செந்தில்குமார், அம்மா பேரவை இணை செயலாளர் பிரபு, எம்ஜிஆர் இளைஞரணி துணை செயலாளர் விநாயகமூர்த்தி, மருத்துவ அணி இணை செயலாளர் பொன்னரசு ஆகியோர் கலந்து கொண்டு அதிமுக அரசு கொண்டு வந்த மக்கள் நலத்திட்டங்கள் குறித்து துண்டு பிரசுரங்களை வழங்கினார்கள். இந்நிகழ்வில் ஒன்றிய செயலாளர்கள் திருக்கோவிலூர் சந்தோஷ், சங்கராபுரம் அரசு இளந்தேவன், ராஜேந்திரன், ராஜாராம், மருத்துவ அணி கிருஷ்ணமூர்த்தி, எம்ஜிஆர் மன்றம் தங்க பாண்டியன் மற்றும் மகளிர் அணி நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். முடிவில் ஒன்றிய செயலாளர்கள் ராமதாஸ், மணிகண்டன் நன்றி கூறினார்கள். கள்ளக்குறிச்சி செய்தியாளர் கே.எஸ். பெரியசாமி.